எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்தது மதமெல்லாம் இல்லை, மதம், ஜாதி, இனம், மொழி எல்லாம் கடந்து மனிதாபிமானத்தோடு வாழுதல் என்பது எங்கள் பெருமானார் சொல்லி தந்த பாடம். எதிரியை கூட பெருமானாரின் நற்குணத்தில் அணுகுவது முஸ்லிம் சமுதாயம். அவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருந்திருப்பான். எத்தனை பேர் மக்காவிலே பெருமானாரை சந்தித்தவர்கள் அப்படியே கை கொடுத்து புன்னகை வாயில வர்றதுக்கு அது எவ்வளவு பெரிய இரும்பு இதயமாக இருக்க வேண்டும், எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மையாக இருக்க வேண்டும். ஆரம்ப கட்டம். நான் இதை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க ஒருத்தர் வர்றார். காபிர்களுடைய பெரிய தலைவர், VIP. அவருக்கு வாயில் இப்னு ஹுஜர்னு பேர். ஹதீஸ்ல எல்லாம் வரும், சஹீஹுல் புகாரில எல்லாம் வாயில் அப்படின்னு வரும். வாயில் இப்னு ஹுஜர் பார்க்க வர்றார். அதாவது வரட்டு ஜாதி வெறி, ஆதிக்க வெறி பிடித்தவர். இந்த வர்ணபேதங்களை அடிப்படையாக கொண்ட பிடிவாதக்காரன்னு வைங்களேன். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்திருக்கிறார்கள். பக்கத்தில் உட்கார்ந்திருப்பது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வஹியை எழுதக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹ்க்கு அன்னைக்கு அவங்க தான் கிட்டத்தட்ட ஒரு பர்சனல் செக்ரட்டரி. ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்திலே உட்கார்ந்திருக்காங்க. இவர் வந்தார். சுத்தி இருக்கிறவங்களை எல்லாம் ஒரு புழுவை பார்க்கிற மாதிரி பார்த்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த அணியை சார்ந்தவராக இருந்தாலும் ஒரு பெரிய VIP வரவேற்புன்னு சொல்லி துண்டை எடுத்து விரிச்சு போட்டு உட்காருங்க வாயில் அப்படின்னாரு. வாயில் இப்னு ஹுஜர் உட்கார்ந்தார். உட்கார்ந்துட்டு ரசூலுல்லாட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்புனார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முஆவியார் இல்லான்னு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட போய் ஊர் எல்லை வரைக்கும், நம்மளுடைய எல்லை வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வா அப்படின்னாங்க. வாயில் இப்னு ஹுஜர் கூட்டிட்டு அவர் ஒட்டகத்து மேலே ஏறிட்டார். முஆவியா நடக்கிறார்கள். அன்னைக்கு முஆவியாட்ட எல்லாம் ஒண்ணும் இல்லை, காலில் செருப்பு இல்லை, நல்ல வெயில். இதுல ஏறி அப்படி கூட போய் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, ஊர் எல்லை வரையும் போய் விட்டுட்டு வரணும். நான் உங்க ஒட்டகத்துல ஏறிக்கிறேன், உங்களை விட்டுட்டு வர்றேன், அல்லாஹ்வின் தூதர் உங்களை வழி அனுப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்போ வாயில் இப்னு ஹுஜர் சொன்னாரு, என் ஒட்டகத்துல உட்கார்ற அளவுக்கெல்லாம் உனக்கு இன்னும் தகுதி வரல, உங்களை மாதிரி உள்ளவனுங்க, அதாவது ஜாதிய வெறின்னு வைங்களேன், அந்த அளவுக்கெல்லாம் தகுதி இல்லை, நடந்து வா அப்படின்ட்டாங்க. அவர் ஒட்டகத்துல போறார், இவர் நடந்து போறார். அல்லது ஒரு வார்த்தை வேணாம்பான்னு கூட சொல்லல, நடந்து வா. இன்னும் கொஞ்ச நேரம் போனாங்க, முடியல, கால் கொப்புளிக்குது, ரொம்ப சூடு. கடைசியா அவங்களா ஒரு ஐடியா யோசிச்சு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வாயில் இப்னு ஹுஜர்ட்ட கேட்டாரு, நீங்க ஒட்டகத்து மேலதான் உட்கார்ந்துருக்கீங்க, ஆனா நீங்க செருப்பு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு இப்ப அது தேவையில்லை, அந்த செருப்பை கொஞ்சம் கொடுங்க, நான் போட்டுட்டு நடந்து வர்றேன், அந்த எல்லையில வந்த உடனே உங்க செருப்பு உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். என்ன பதில் வந்தது தெரியுமா? வாயில் இப்னு ஹுஜர் இருந்து, என் செருப்பை போடுற அளவுக்கு உனக்கு தகுதி வந்துருச்சா?
எவ்வளவு கொடூரமான ஆதிக்க வெறி. சரி, போயாச்சு, கொண்டு போய் படாத பாடுபட்டு சகித்து கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. எப்பவுமே காலம் ஒரே மாதிரி இருக்காது. குரான்ல வருது, அல்லாஹ் சொல்றான், தில்கல் ஐயாம நுதாவிலுஹா பைனன் நாஸ், காலத்தை சுழட்டி கொண்டே இருப்போம். இப்ப இருக்கிறவனுங்களுக்கும் நாங்க அதுதான் சொல்றோம், காலம் ஒரே மாதிரி இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். என்னாச்சு தெரியுமா? ரொம்ப காலம் ஆனது, ரசூல்லாவெல்லாம் வஃபாத் ஆயாச்சு, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹு போயாச்சு. அஞ்சாவது ஹலீஃபா முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு. யார் இன்னைக்கு ஒட்டகத்துல செருப்பை போடுற கூட தகுதி இல்லைன்னாங்களோ அந்த முஆவியா ஜனாதிபதி ஆகிவிட்டார். அல்லாஹ் அதை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒட்டகத்துல போன வாயிலுக்கு நீண்ட ஆயுள் கொடுத்திருந்தான். இப்போ சந்தர்ப்ப சூழ்நிலை, கால சுழற்சி, ஒரு தேவைக்கு ஜனாதிபதியை இவர் பார்க்க வேண்டும். என் செருப்பை போடுற கூட உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்ன அவரு ஜனாதிபதி ஆயிட்டார். இந்த சொன்னவர் அப்படியே கந்தலா கையை கட்டிக்கிட்டு போறாரு. அரண்மனையில் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. வஹியை எழுதிய கை, ரசூலுடைய உபகாரம் செய்த கை, ஜனாதிபதி உட்கார்ந்திருக்காங்க. வாயில் ஹுஜர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுமா, வர சொல்லுங்க. அவர் அங்க வந்துட்டு இருக்கார், இவர் இங்க உட்கார்ந்து இருக்கார். ரெண்டு பேரோட மனசுலயும் பழசுதான் ஓடுது. முஆவியா மனசுல என்ன ஓடுது? செருப்ப போடுற கூட தகுதி இல்லைன்னு சொன்ன, இன்னைக்கு ஒட்டுமொத்த அரபு பெருவழிக்கு நான் கலீஃபா. அவருக்கும் ஓடுது, நம்ம படாத பாடுபடுத்தினமே, இன்னைக்கு இவன்ட்ட வர்றமே, அநேகமா தலை உருன்றும் நினைக்கிறேன், என்னென்னமோ நினைப்பு. பக்கத்துல வந்தார் வாயில் இப்னு ஹுஜர். என்ன நடந்துச்சு தெரியுமா? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய இருக்கையிலிருந்து எழுந்தார்கள். எழுந்து நேரா போய் அரசர்கள் போட்டிருக்கிற துண்டை எடுத்து கீழே விரிச்சு அமருங்கள்னு உட்கார வச்சுட்டு, எனக்கும் உங்களுக்கும் என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனா நீங்கள் ரசூலுல்லாவிடம் வந்தபோது எங்கள் பெருமானார் உனக்கு துண்டு விரித்து கொடுத்ததை நான் கண்ணாலே பார்த்திருக்கிறேன். என் ஆயுள் உள்ள வரைக்கும் நீ என்னை எவ்வளவு தீங்கு செய்தாலும் எங்கள் நாயகம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சுன்னத்தை நான் செய்வேன், அமருங்கள் என்று கம்பளத்திலே விரித்து அமர வைத்து அழகு பார்த்து அன்போடு பேசி அனுப்பி வைத்த நிகழ்வு வரலாற்றிலே உண்டு. அன்பிற்குரியவர்களே, யார் எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் கூட நல்லிணக்கத்தை, நல்வார்த்தை பேசுவதை, நல் உறவு பேணுவதை, அனுசரித்தும் அரவணைத்தும் போவதை இந்த மார்க்கம் தனது தார்மீக கடமையாக இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதனால் தான் நல்லிணக்கத்தை தொடர்ந்து முஸ்லிம் சமுதாயம் பேணிக் கொண்டு வருகிறது. பள்ளி விழாவானாலும், நீங்கள் மதரசா விழாவானாலும், மீளாது விழாவானாலும், சமுதாயத்தின் அத்தனை நற்காரியங்களில், ஏன் பேரிடர் காலங்களின் போது முன்னாலே பேசியவர்கள் சொன்னது போல, ஒரு வெள்ளமோ புயலோ பேரிடரோ அபாயமோ வருகிற போதெல்லாம் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயம் களப்பணி ஆற்றுவதற்கு காரணமெல்லாம் இந்த நல்லிணக்கத்தை நாங்கள் எப்போதும் விரும்பி செய்கிற பணி என்பதை உலகத்திற்கு சொல்லிக் கொண்டே இருப்போம். துவா செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் Indian மண்ணை இணக்க சிந்தனை உள்ளவர்கள் வருங்காலங்களிலே ஆளட்டும். வெறுப்பு சிந்தனை உள்ளவர்களை அல்லாஹ் விரைவாக அப்புறப்படுத்தி தருவானாக. வாய்ப்புக்கு நன்றி. வ ஆஹிரு தஅவானா.